नजरिया।
பெற்றால்தான் பிள்ளையா?
அகரா பற்றி ஒன்றும் சொல்ல தேவையில்லை. அகரா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு எழுத்தாளர். சிறுகதை மஞ்சரியிலே அவர் தன்னுடைய இரண்டாவது சிறுகதையோடு தொடங்கினார். முதலாவது சிறுகதை அவர் ஜீவநதியில் தான் எழுதினார். இரண்டாவது சிறுகதையோடு எங்களோட தொடர்ந்து கன கதைகள் எழுதிட்டார். ஏராளமான கதைகள் அவர் எழுதிட்டார். அவருடைய கதைகள் வந்து ஒரு ஒரு வித்தியாசமான பாணியான கதையாக தான் இருக்கு. அவர் எடுக்கின்ற களங்கள் வந்து ரொம்ப விரல் தொடாத களமாக தான். அப்படி யாராவது களமாக இருந்தால் கூட அது ஒரு வித்தியாசமாக எழுதுவார் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கக்கூடிய நான் அவருடைய கதைகளுக்கு கூட இடம் கொடுத்து வருகிறேன்.
ஓ
கூடுதலாக நான் நினைக்கிறேன் ஆறு ஏழு கதைகளுக்கு மேலே எழுதிக்கிட்டார் நினைக்கிறேன். பத்து கதை கிட்ட வந்து இல்லை.
ஓ நான் நம்புகிறேன்.
அவருடைய கணவன் எழுத்தாளர், அவர் கணவனும் எழுத்தாளர்.
நான்
இனி அவருடைய கதையை பற்றி பார்ப்போம், விமர்சனம் என்ன வருதுன்னு பார்ப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். பெற்றால்தான் பிள்ளையா ஆசிரியர் திருமதி அகரா அவர்களுக்கு வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, இந்த கதையின் ஆரம்பமே திருமணம் பொய்யில் ஆரம்பிக்கின்றது. அபிராமி அந்த கதாபாத்திரம் அவங்களுக்கு அந்த மாப்பிள்ளையை கூட்டிட்டு போக தந்தைக்கும் அந்த குறிப்புகளை வந்து அவங்க வந்து நம்பிக்கை நிறைய வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் மாப்பிள்ளை விட்டார்கள். ஆனால் அந்த குறிப்பு வந்து பொருந்து போகணும் என்று தந்தையிடம் அவ அடம் பிடித்து சமாளித்து அந்த குறிப்பை வந்து ஆஹ் தனக்கு பொருந்துவதாக போய் சொல்லி இந்த திருமணத்தை செய்கிறாங்க. ஆனால் அந்த குறிப்பு பொருந்தாமல் இருந்தாலும் அந்த தம்பதிகள் மனமற்ற தம்பதிகளாக தான் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. ஆசிரியர் அதை அழகாக சொல்றாங்க. பிள்ளைகள் என்ற பிள்ளை இல்லைன்ற குறையை தவிர வேற ஒன்றுமே அவர்கள் வாழ்வில் எந்த ஒரு சண்டை சச்சரவும் இல்லாம சந்தோஷமா வாழ்வதாக கூறுகிறார். நான் கிழமையில ரெண்டு தடவை வந்தாலும் சிறுவர் இல்லங்களுக்கு போய் வரேன். நான் அந்த சிறுவர் இல்லத்துல அறுபத்தி மூணு பிள்ளைகள் இருக்கிறாங்க. அறுபத்தி மூணு பிள்ளைகள்ல கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு பிள்ளைகள் அம்மா அப்பா இல்லாத பிள்ளைகள். ஆனால் ஏக்கத்தோட அவங்க பாப்பாங்க, யாராவது அம்மான்னு கூப்பிடுற அளவுக்கு பிள்ளைகள் தான் பிள்ளைகள் என்று கூப்பிடுற அளவுக்கு யாரும் இருப்பாங்களான்னு சொல்லி பிள்ளைகள் ஏக்கமா பார்ப்பாங்க. அந்த டைம்ல எனக்கும் சரியா கவலையா இருக்கும். ஆனால் தாய்மை அடையாத என்னைய அவங்க அம்மாவா நினைக்கிறது அதுவும் எனக்கு ஒரு பாக்கியமே. குழந்தை இல்லாதவங்க கூடுதலா தங்களை தனிமைப்படுத்துறது, எந்த ஒரு நிகழ்வுகளுக்கும் போக மாட்டாங்க. அப்படியான ஒரு தம்பதிகளாகத்தான் அபிராமி குடும்பத்தை ஆசிரியர் இங்க காட்டுறாங்க. நிறைய வைத்தியங்கள் செய்து மூன்று மாத கருவை சுமக்கும் அபிராமி அந்த கருவும் கர்ப்பப்பைக்கு வெளியில குழாயில தங்குறதாக கூறுறாங்க. அதுவும் கடைசியில குழாயில தங்கு தங்குனபடியால அதை அழிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல அவங்க இருக்கிறாங்க.
கடைசியா ஒரு குழந்தையை தத்தெடுக்கிறதுக்காக அவங்க தங்களோட சொந்த இடத்தை, சொந்த ஊரை விட்டு கிளம்புறாங்க. சட்ட விசாரணைகள், வழக்கு என்று சொல்லி ஒரு பத்து மாதம் அந்த குழந்தைக்காக அந்த அபிராமி தம்பதிகள் பட்ட கஷ்டங்கள், கிட்டத்தட்ட பத்து மாதம் வயிற்றுல ஒரு கருவை சுமக்கிற நேரம் அந்த சுகமான வலியை சுமக்கிற அந்த தாயில வலியை அபிராமி சுமக்குறாங்க. இந்த கதையை வந்து ஆசிரியர் வந்து முடிக்கும் போது உண்மையிலே ஒரு மகிழ்ச்சியா தான் முடிக்கிறாங்க. இந்த ஒரு பிள்ளையை தத்தெடுக்கிற அளவுக்கு அந்த தம்பதிகள் எடுத்த முடிவு மன பொருத்தத்தோட வாழலாம் என்றதை மகிழ்ச்சியாக கூறுறாங்க ஆசிரியர். அவர்களுக்கு எனது நன்றியும் வாழ்த்துக்களும்.
கடைசியில கொஞ்சம் புரட்சி போற மாதிரி போச்சு. கொஞ்சம் கடைசி வசனங்கள் கொஞ்சம் வந்து அந்த இதுகளை பற்றி சொன்ன மாதிரி இருந்தது. மற்றபடி கதையின் அடிப்படை விஷயங்கள் ஒரு எனக்கு கருத்து விஷயத்துல அப்படி ஒத்து போகாம போகல. கதையை நன்றாக எழுதியிருந்தாங்க. அந்த கணேசன் மனசி கதை எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஏன் அதுக்குள்ள வருகிறது என்பது எனக்கு வடிவா விடையில் இருக்கிறது. அவர்கள் குழந்தைத்தனமாக இருக்கிறார்கள், ஆனாலும் அவர்களுடைய வாழ்க்கையிலும் இல்லாமல் இருக்கின்றது. எனக்கு I don't know, maybe I I I இன்னொரு தடவை வாசித்து பார்த்தால் கொஞ்சம் சில வழியில புரியக்கூடியதாக இருக்கும் நான் நினைக்கிறேன். சில வழியில் ஒரு தடவை வாசிக்க மற்றபடி நன்றாக எழுதியிருக்கிறீர்கள், வாழ்த்துக்கள் மகராஜாவுக்கு.
நன்றி நன்றி நன்றி.
கதை நன்றாகவே வந்திருக்கு.
அவர் சொன்ன அந்த குளறுபடி செய்து சுத்தமாத்தி செய்து கட்டணும் வலிக்கிறதா அது உண்மையில நல்லா இல்லை இல்லாம அப்படி எழுதக்கூடாது. ஏதோ சுத்தமாத்தி செய்து கறி அங்க முடிச்சிடும். அதுல அது அது நல்ல ஒரு
அதுல அந்த சுத்தமாக செய்யறதுல தப்பு இல்லை. ஆனால் இந்த பிரச்சனை என்னன்னா மற்ற ஆளும் அதை ஒப்புக்கொண்டு செய்தால் சரி என்றால் என்னுடைய அவர் மிகவும் ஆர்வமா நம்பிக்கொண்டவர் என்ற பிரச்சனை.
வைக்கலாம், உங்களை வைக்கலாம். கல்யாணத்துல மிக முக்கியம்தான்.
எங்க அகராண்ட கதை கொஞ்சம் நல்ல கதை தான். ஆஹ் அந்த பிள்ளை இல்லாதவர்களுடைய குறையை அதை நல்ல விதத்திலே எடுத்து சொ சொல்லக்கூடிய ஒரு கதை. அவருடைய கதைகளை நான் ஜீவநதி போன்ற பத்திரிகைகள் ஏற்கனவே படித்திருக்கின்றேன். மற்றபடி அவரை பற்றி கணக்கை சொல்ல பயமா இருக்கேன் என்றால் அவர் பண்டராவன்னியன் இல்லத்திலே இருந்து வந்தவர்.
<laughs>
கண்படி கதைச்சா பிரச்சனை வேற ஒன்று யோசனையா இருக்கு. அதுதான் அதான் கொஞ்சம் யோசிச்சு கதைக்க வேண்டி இருக்கு. இருந்தாலும் அவர் நல்ல சிறுகதை படைப்பாளி, ஆஹ் அவர் இளம் படைப்பாளி. அவருடைய கணவரும் ஒரு இலக்கிய ஆர்வம் மிக்கவர். அவருடைய இந்த பண்டாரவன்னிய புத்தசாலை என்ற ஒரு புத்தசாலையை உண்டாக்கி அதிலே எழுத்தாளருடைய புத்தகங்களை வாங்கி அவர்கள் வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு அவருடைய இலக்கிய ஆர்வம் மிகவும் மெச்சக்கூடியதாக இருக்கின்றது. இந்த வகையில் அகரா ஒரு சிறந்த படைப்பாளியாக எதிர்காலத்தில் வரக்கூடிய ஒரு ஆற்றல் அவருக்கு இருக்கிறது. அதை
அகராவுடைய சிறுகதையில ஒரு நுட்பமான ஒரு கேள்வி நான் அவர் எழுதினதுல குறிப்பு பார்க்காம அவங்க செய்த திருமணம் திருமணம் சரியா, அதுலயும் அந்த குறிப்புல அவங்களுக்கு குழந்தை இல்லாம இருந்ததுன்றத வகையில அவர்கள் குழந்தை மாதிரி இல்லாம தான் இருந்திருக்கிறாங்க.
அதான்
அப்ப அஜரா என்ன சொல்ல வந்திருக்கிறாங்க, பார்த்து செய்திருக்கலாம் என்று சொல்ல வந்திருக்கிறாங்களா உங்களுடைய வாசிப்பின் மூலம் வந்தது.
எங்களோட ஊர்ல உள்ள பிரச்சனைகள் அதில் சொல்ல தொடங்குற மாதிரி இருக்குது. அதுவும் அறிவுரை சொல்ல தேவையில்லை, கதையில அறிவுரை இல்லாம சொல்ல தேவையில்லை என்று எதிர்பார்க்க. ஏன்னா அது பா வாசிக்கும் போது அது கிட்டத்தட்ட கட்டுள்ள டைப்புக்கு போயிடும் அந்த போர்ஷன். கதை ஒன்றும் நல்லா இருக்கு. பட் அந்த அந்த குழந்தையோட தாயை பற்றி ஜஸ்ட் ஒரு ரெண்டு லைன்ல சொல்லிட்டு போற மாதிரி இருக்கு. அதிகமா இதெல்லாம் கிடையாது. தாயின் பிரச்சனை, தாயின் பிரச்சனை பெரிய இஷ்யூ அது. ஏன்னா ஒரு பலாத்காரம் செய்யப்பட்டு வர்ற குழந்தை அது. ஸோ மேபி இந்த கதை வந்து இதே ரெண்டு பேர்த்த கதையா இருந்தாலும் அதை நீங்க ஜஸ்ட் ஒரு காட்டிட்டு போன மாதிரி இருந்தது.
ஆனால் தத்தெடுக்கிறதுங்கிறது நான் யாரும் இடத்துல பார்த்துட்டேன், தத்தெடுத்து வளர்ந்த பிள்ளைகள் அது வைத்தியசாலையில் இருந்தால் அது எப்படிதான் எவ்வாறு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரகசியமா வைத்திருந்தா கூட ரெண்டு பேருக்கும் தெரியக்கூடாது. கூட பிள்ளை அங்கே போனது இல்லாட்ட பிள்ளை நீங்க வாங்கினு தெரியாம வளர்த்து கொண்டு வந்தா கூட ஒரு காலகட்டத்தில் ஏதோ ஊடகத்தில் வாய் உணர்ந்ததால அந்த பிள்ளைகள் அறிந்து அதன் பின் அந்த பிள்ளைகள் அவர்களை பெற்ற வளர்த்தவர்களை அப்பா அம்மான்னு சொல்லி வந்து அவரோட முரண்படுற கட்டங்கள்ல மூன்று நாலு இடத்துல நான் இப்ப கவனித்தேன். அந்த பிள்ளைங்க என்ன பண்ணு கேட்டால் அவன் இப்போ மதிக்கிறான் இல்லை எடுக்கிறான் இல்லை, அவன் போக்கெல்லாம் வித்தியாசம். அது குறிப்பாக ஆம்பளை பிள்ளைகள் பிள்ளைகளை கேள்விப்பட்டுட்டு தான் எனக்கு உண்மையான சொல்லுங்க, நான் ஆட்டமா நான் ஆட்ட பிள்ளை இந்த அப்பா அம்மா ஒரு ஒரு பதினெட்டு பதினெட்டு அந்த பையனை வந்து அந்த தாய் தகப்பனை போட்டு வெட்டுற அளவுக்கெல்லாம் சம்பவம் நடந்தது. இதற்கு இதற்கு ஈடு கொடுக்க முடியாத ஒரு தாய் தற்கொலை செய்து தாயால வளர்த்தார். இதெல்லாம் நடந்தது. அப்படி சிலதுகள் தத்தெடுத்து வளர்த்ததுதான் அதுக்கு தீர்வுன்றதும் இல்லை. அது எனது எனக்கு ஒரு ஐயா மாதிரி எனக்கு உடன்பாடு இல்லை. இந்த சொற்களை பயன்படுத்துகிற விதம் இந்த பெற்றாத்தான் பிள்ளையாவில் அழகாக பாவித்தது ஒரு அடக்கடக்கெல்லாம் சொல்லி இருக்கலாம். கணேசரும் மனுஷியும் அதெல்லாம் அவர் அந்த மூளைக்குள்ள அவர் எப்படி ஒரு சரத்தை ரெண்டாம் அடித்து கட்டி கொண்டு போவாங்க, அப்புறம் தங்களை பேசுறதுன்றதுக்கும் அந்த சொற்களை தவிர்த்து கொஞ்சம் அடக்கடக்கலாக சொல்லியிருக்கலாம். நூறு வார்த்தை பாவிக்கலாம். மற்றது மடித்து கட்டின இடத்துல அலங்கோலமாக அசிங்கமாக சொல்லிக்கலாம். அந்த நேரடியாக அந்த சொற்கள் இது ஞான புத்தகங்கள்ல வருதுன்னு நீங்கள் வாதாடலாம்.
வந்து பெற்றால்தான் பிள்ளையா ஆஹ் அவங்க எழுத்தாளர் வந்து நான் சொல்ல வந்த விஷயத்த உண்மையிலேயே நேரடியா தான் சொல்லியிருக்கிறார். ஆஹ் என்னோட பெற்றால்தான் பிள்ளையா தத்தெடுக்கிற விஷயம், குழந்தையை தத்தெடுக்கிறது வந்து உங்களிடத்துல ஊக்குவிப்பு கதையா தான் தெரியுது. ஆனா அதை சொல்ல போகிறது சுவாரஸ்யத்தை சேர்க்கிறதுக்காக அந்த குழந்தை உண்டா தத்தெடுக்க கூட அது வழக்கு கொண்டு போறது அந்த சிறிய அதாவது சிறுமி வந்து பாலியல் துஷ்பிரயோகத்தால குழந்தை கிடைச்சது அது வழக்கு. ஆனா எனக்கு தெரிஞ்சு ஒரு வழக்கு நிலுவையில் இருக்க கூட குழந்தையை தத்து கொடுக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். அது அந்த ப்ரோசஸ் முடிஞ்ச பிறகு தத்து கொடுப்பாங்க. ஆனா அந்த கதையை கதையெல்லாம் அப்படி கொடுக்க மாதிரி பாடி பாடிருப்பாங்க. ஒருவேளை இப்படி வாய்ப்பு இருக்கு. அப்படி ஒரு ஒரு குழந்தை வந்து கிடைக்குது, அந்த குழந்தை வளருது, தத்தெடுத்த பிறகுதான் தெரிய வருது அந்த பிள்ளைக்கு, அதுக்கப்புறம் போலீஸ் பிடிக்குது, தாயை கண்டுபிடிக்குது, அதுக்கப்புறம் வந்துக்கலாம். நானா யோசிக்கிறேன் ஒருவேளை அப்படி இருக்கலாம். போதிய டீடைல்ஸ் காணாது அந்த கதையில. ஆனா கருவுக்கு அது மேலதிகமா இருக்கு. கரு வந்து தத்தெடுக்கிற சம்பந்தமான அது சட்ட அந்த சுவாரஸ்யத்தை அதிகரிக்குது. அதோட அதுலயும் ஒரு கருத்தை சொல்லிட்டு போகுது, சமூக பிரச்சனையோட சொல்லிட்டு போறபடியா அதை நான் ஏற்றுக்கொள்ளலாம். அது அந்த கருத்துக்குள்ள அந்த கதைக்குள்ளால அடங்கலாம். ஆனா என்ன பிரச்சனை, அந்த குண்டு கணேசன் மனைவியும் அது வெட்டி எறிஞ்சிட்டார். இந்த கதையில வந்து வெட்டி எறிஞ்சா இந்த கதைக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்த போறது. அந்த கதை ஏன் இருக்கு குட்டி கதை கடை குண்டு கணேசனை வச்சு நகைச்சுவை பாத்திரமா வடிச்சதும் அவங்க அதை கண்டு சிரிச்சது பழைய இதுகெல்லாம் போட்டு அது வந்து இந்த கதைக்கு நெருடலா இருக்கு, இடைஞ்சலா இருக்கு.
நான் நினைக்கிறேன். வெட்டி எறிஞ்சதை நான் சொல்றேன் பர்சனல், அதுக்காக அவரை வெட்டி எறிஞ்ச சொல்லல எழுத்தாளரை. இது ரெண்டு தான். நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த கதை நல்லா வந்திருக்கு. அது அகரா அவர்களுக்கும் வாழ்த்துக்கள்.
அகராவுடைய சிறுகதையை பொறுத்த வரைக்கும் அவ சொல்ல வந்த விஷயம் வேறு வேறு என்றதும் நாங்கள் ஆழமாக அந்த பிள்ளையை தத்தெடுக்கிற விஷயத்துக்குள்ள நாங்கள் போக வேண்டியதில்லை என்றதையும் நான் உணர்கிறேன். அது என்ன மாதிரி அகரா எழுதினா என்று எனக்கு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் நான் யோசிக்கிறது நிச்சயமாக இந்த சாத்திரங்கள் சம்பிரதாயங்கள் பார்த்து நடக்கிற திருமணங்கள் மாத்திரம்தான் நன்றாக இருக்கும் என்று அல்ல. இப்படியான திருமணங்கள் மனம் ஒத்து போய் செல்கின்ற திருமணங்களும் நன்றாக இருக்கும் இருக்கும் இருக்க வேண்டும் இருக்கும் என்ற ஒரு அடிப்படையில், அதாவது பிற்போக்குத்தனமான கண்மூடித்தன கண்மூடித்தனமான சில நம்பிக்கைகளை தவிர்த்து இப்படியான திருமணங்களும் நன்றாக இருக்கலாம் இருக்கும் என்ற ஒரு நம்பிக்கையில் தான் அகரா இந்த சிறுகதையை எழுதியிருப்பது போல எனக்கு தோன்றுகின்றது. அதுதான் சரியுமா சரியாகவும் இருக்கின்றது என்னன்னு சொல்லி சொன்னால், அவர்களிடத்துல வருகின்ற ஒரே ஒரு பிரச்சனை அந்த சரி குழந்தை இல்லை என்றது ஒரு பிரச்சனை தான். ஆனால் அவர்கள் மனம் வந்து மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் இருக்கிறார்கள். அந்த குழந்தை இல்லை என்று ஒரு முறை வரும்போது அதை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு தன்மையும் அவர்களிடத்தில் காணப்படுகின்றது என்பதைத்தான் அவர் சொல்லுகின்றார் என்று நான் நம்புகின்றேன். அதை அவர் இனி அகரா கதைத்தால் தான் தெரியும். இதில் அழகாக இந்த மனித உணர்வுகள் பேசப்படுகின்றது. அந்த குழந்தையை தத்தெடுப்பு, அதற்கு முன்பு வந்த இரண்டு கதைகள் அதில் வந்திருக்கு, அதை வெட்டி எறிந்திருக்கலாம் என்று எனக்கு முதல் பேசிய ஒரு சகோதரர் சதீஷ் கூறினார். இருக்கலாம், சில விஷயங்களை அவர் அதில் தவிர்த்திருக்கலாம். அது அந்த கதை இல்லாவிட்டால் கூட அது பெரிதாக அந்த கதையை பாதித்திருக்காது. இருந்தாலும் நான் நினைக்கிறேன் அவர் சொல்லி காட்டுகின்றார் என்னென்றால், இதற்கு முன்பும் குழந்தை இல்லாதவர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் இப்படியான ஒரு பாதையை தேர்ந்தெடுக்கவில்லை. அவர்கள் அங்கு போய் கடவுளை கும்பிடுறது, பிள்ளையாரை கும்பிடுறது, அல்லாட்டில் அங்கு ஒரு வேறு ஒரு மருத்துவரிடம் போய் அது மூன்று மாதத்தில் அழிந்தது என்று என்ற மாதிரியான விடயங்கள் நடந்திருந்தாலும் கூட அவற்றையெல்லாம் தவிர்த்து இந்த தத்தெடுக்கின்றது என்ற விஷயம் வந்து ஒரு பெரிய ஆழமான ஒரு விடயம். அது இடம் இன்னுமே நமது சமுதாயத்தில் அங்கீகரிக்கப்படவில்லை என்றே நான் நம்புகின்றேன். ஆனால் அப்படி ஏன் செய்யக்கூடாது என்பதை அவர் இங்கு சொல்வதாகத்தான் எனக்கு படுகின்றது. பெற்றால்தான் பிள்ளையா என்று அவர் கேட்டிருப்பது எனக்கு புரிகின்றது. நான்
குழந்தை இல்லை என்பதனால் தத்தெடுக்கின்ற தத்தெடுக்கின்ற விடயம் என்பது உண்மையிலேயே ஒரு சிறந்த ஒரு விடயம். அஹ் அப்படியான ஒரு விடயத்துக்கு செல்ல வேண்டுமா என்பது எனக்கும் ஒரு கேள்விக்குறியாக கேள்வியாக என்னுள்ளும் எனக்கு ஒரு கேள்வியாக இருக்கின்றது. அஹ் அந்த ஒரு செல்வம், குழந்தை செல்வம் என்ற ஒன்று இல்லாத இல்லாது விட்டாலும் ஏனைய செல்வங்களை அஹ் வைத்துக் கொண்டு அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் முழுமையடைய முடியாதா என்ற ஒரு கேள்வியும் என்னுள், இது என்னுடைய இதுவும் என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து தான், என்னுடைய என்னுள் எழுகின்ற ஒரு கேள்வியாக இருக்கின்றது. அடுத்தது நான் எண்ணுகின்றேன், குழந்தை இல்லாதவர்கள் மட்டும்தானா இன்னொரு குழந்தையை தத்தெடுக்க வேண்டும்? இருக்கின்றவர்களும் அதை செய்யக்கூடாதா? அப்படியே நாங்கள் ஒரு இலக்கியம் படைக்கும் நாங்களே அப்படியான ஒரு கருத்தையும் இந்த சமுதாயத்துக்கு விதைக்க கூடாது என்ற என்னுடைய ஒரு கேள்வியாக இருக்கின்றது.
ஒரு பொருத்தம் பார்த்து அவங்க கல்யாணம் பண்றாங்க.
நாங்கள்.
ஆனா பொருந்தாத ஒரு இதை பண்ணும் பொழுது அது பின்னுக்கு தெரிய வருது, இப்படி குறிப்புல பிரச்சனை இருக்குன்னு சொல்லி அப்படி எழுதியிருக்காங்க கதாசிரியர். அப்ப எழுதிட்டு பார்த்தா உண்மையில நான் ஒரு விஷயத்துல பார்த்தேன்னு சொன்னா உண்மையா அவரும் அந்த பொருத்தம் பார்த்து நம்புற ஒரு ஆளா தான் இருக்கிறார். அந்த அவரோட கணவர் அவர் நம்புற ஒரு ஆள் வந்து எப்படி அந்த விஷயத்தை சாதாரணமா எடுத்து கொண்டு போனாங்க இந்த கேள்வி அது முரண் மாதிரி இருக்கு எனக்கு. அதுல அந்த கதையை நகர்த்தி இருக்காங்க வந்து அந்த அந்த அம்மா சொல்ற மாதிரி முன்னூறு கதையை நகர்த்தி கொண்டு போயிட்டு இடையில வந்து கதாசிரியர் கதை சொல்றாங்க. ரெண்டு குடும்பத்துல பாத்திர படைப்புல வந்திருக்கு. அதை வந்து கதாசிரியருக்கு கொண்டு வந்திருக்கா. இந்த குழந்தையின்மை இல்லாம இருக்கிற ஒரு கணவன் மனைவி மாதிரி ஒரு உம் வேதனையை சொல்றதுக்காக கொண்டு உள்ள சிறு சொல்லி இருக்காங்க. மற்றவங்களை பார்த்து சொல்லுவோம், ஆஹ் ஏன் அவங்களுக்கு ஒரு பிள்ளைய தத்தெடுக்கிறது பெரிய வேலை இல்லை, எடுக்கிறது என்ன குறைஞ்சு போயிடுவாங்க. ஆனா அதே எங்களுக்கு வரும் பொழுது நாங்க என்ன செய்வோம், அதுக்காக முயற்சி ஒன்று எடுத்துக்கொண்டு இருப்போம். ஆனா நாங்க தத்தெடுக்க மாட்டோம். இது வந்து ஒரு சமூக யதார்த்தம். அந்த யதார்த்தத்தை அதை எழுதியிருக்காங்க. ஏதோ ஒரு அவலத்தில் இருக்க ஆட்களோட நாங்க பேசும் பொழுது எங்களை மீறி அது எங்களை சமூகத்தால கடத்தப்பட்டதா அது எங்களுக்கு தெரியல, ஒரு விஷயத்தை கேட்போம். அதை அவர் சொல்லியிருக்காங்க என்னன்னா, அந்த குழந்தை எடுத்தோடனே அது யாரு குழந்தை, அது யாரு, எங்க இருந்து தத்தெடுத்தேன்னு கேட்கறது அவரோட வாய் வருது. அதுவுமே அப்படி கேட்கக்கூடாதுன்ற விஷயத்தை அவர் சொல்லியிருக்கா. அதுவுமே அவர் யதார்த்தமான எல்லாருக்கும் எழுதுற ஒரு விஷயம் திடீரென்று. அப்ப அந்த யதார்த்தத்தையும் அந்த கதையினூடாக புனைஞ்சிருக்கா. தத்தெடுத்த குழந்தையை பெற்றெடுத்த கூட எங்கள் பிள்ளை அதுன்றது ஒரு உண்மையான விஷயம்தான். எல்லாரும் ஆஹ் பெற்றால்தான் பிள்ளை இல்லைன்றதை அந்த கடையில கதையில தலைப்பை வந்து கடைசியா உறுதிப்பட சொல்லிட்டு முடிச்சிருக்காங்க. ஒரு சமூகத்துக்கு தேவையான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க.
பெற்றால்தான் பிள்ளையா என்றதுல ஆஹ் ஆசிரியர் கூட இதுல இருக்கிறா. தத்தெடுக்கிற விடயத்தை சொல்ல வந்த ஆசிரியர் முன்னுக்கு அந்த சாதகத்தை பாக்குற அதுகளை பற்றி சொல்லி இருக்கிறது. அஹ் அந்த சாதகத்தாலதான் அந்த தத்தெடுத்து நிகழ்ந்ததோ அப்படின்றத நேரடியா வந்து காட்டக்கூடியதா இருக்கு. அப்ப அவ வந்து தத்தெடுக்கிறதான கருவா கொண்டிருந்தா அவ நேரடியாக அந்த தத்தெடுக்கிற சம்பந்தமாவே பேசிருக்கலாமோ, அந்த அந்த குறிப்பு பாக்குறதை விட்டுட்டு பேசிக்கலாமோன்ற ஒரு எண்ணம் வருது. அதை விட ஒரு சமூக பிரச்சனை, இதுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு சமூக பிரச்சனையை வந்து அவ எடுத்துருக்கு. ஏன்னா சரியான கட்டி ஒரு பிள்ளை பெற்றுக்கொள்ளாத ஒரு பெண்ணின் நிலைமை எவ்வாறு இருக்குன்றத ஆசிரியர் சரியா பிடிச்சிருக்காரு. ஏன்னா அவ வந்து ஒரு தூர இடத்துக்கு போய் தான் தத்தெடுத்து அதுக்கு பிறகுதான் அந்த பிள்ளையோட திரும்பி போகலாம்னு யோசிக்கிற அளவுக்கு அந்த சமூகம் இருந்திருக்குன்றத சிறப்பா வந்து அதுல சொல்லியிருக்கிறா. அந்த சமூக யதார்த்தமும் அந்த சமூகத்தினுடைய பிரச்சனையும் அந்த கதையில நல்லா இருக்கு. இருந்தாலும் கூட எனக்கு இன்னும் சின்ன ஒரு ஒரு இது, அந்த சில இடத்துல வந்து அந்த சிறுகதையினுடைய பாணிக்கு ஏற்ற மாதிரி இந்த கதை தொக்கு விட்டதோ என்று ஒரு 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 எண்ணம். ஏன்னா அந்த அந்த பதினேழு வயது பெண், அந்த துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்ட பெண், அந்த குழந்தையினுடைய தாய் அந்த குழந்தையினுடைய தாய் வந்து அந்த பிள்ளையுடைய தாய், வெளிநாட்டுல இருக்கிற தாய் வந்து அந்த பிள்ளைய வந்து இப்ப இருந்து கவனிக்கவில்லை அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளையுடைய தாயை பற்றி சொல்லி அதை வந்து அவ அவ வந்து சொல்லாம விட்டுட்டாவோ, ஏன் அந்த பிரச்சனை என்ன, ஆஹ் அந்த பிள்ளைக்கான பிரச்சனை என்னன்னு அவ பேசாம விட்டுட்டாவோ, அதை வந்து எங்களுக்குள்ள அது ஒரு கேள்வி எழுப்புற மாதிரி விட்டுட்டு போற மாதிரி ஒரு ஒரு சின்ன ஒரு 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 எதிர்மறை இது உண்டு. ஏனென்றால் அந்த கல கதையில முழு முழுமையா அது சிதைச்ச மாதிரி இருக்குது. ஆனா மிச்சப்படி அஹ் சிறுகதை நல்லா இருக்கு. அது சமூக யதார்த்தத்தை பேசி இருக்குது, அது சமூக பிரச்சனையை பேசியிருக்கிறதுல அது சிறப்பா இருக்கு.
இதுல இணைஞ்சிருக்கிற இலக்கிய ஆளுமைகள் எல்லாருக்கும் முதல்ல என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்றேன். பொதுவா ஒரு சிறுகதையோ ஏதோ ஒரு எழுத்துக்கு வந்து விமர்சனம் என்றது முக்கியமானது. இந்த ஆரோக்கியமான விமர்சனங்கள் வரைக்குள்ள தான் நாங்கள் இன்னும் இன்னும் சரியா எழுதக்கூடியதாக இருக்கும். வாசகர்கள பார்வை எப்படி என்றதை நாங்கள் அறிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த வகையில நான் உங்களோட எல்லாட்ட விமர்சனங்களையும் ஏற்றுக்கொள்கிறேன். என்னுடைய இனிவரும் எழுத்துக்களில் நான் அதை சரியான இடங்கள்ல அதை நான் பாவிச்சு கொள்வேன் என்றதையும் நான் இதுல முதல் தெரிவிச்சு கொண்டு, இந்த கதை வந்து இது ஒரு கதை என்றதை தாண்டி இது எங்களோட சமுதாயத்துல நடக்கிற விடயங்கள் என்று தான் நான் இதை எடுக்கிறேன். நான் இந்த இப்படியான கதைகள் ஒரு இதுல சொல்லியிருந்த மாதிரி என்னுடைய கதைகள் எல்லாமே பெண்கள் சார்ந்து இருக்கிறது என்று சொன்னா, ஆஹ் நான் ஒரு பெண்ணாக இருக்கிறதால என்னை சார்ந்தவர்கள், என் என்னோட பழகிறவர்கள் எல்லார்ட்ட மனநிலைகளையும் நான் வந்து எந்த வியூல தான் எடுத்துக்கொள்வேன். ஆஹ் என்னுடைய வியூல தான் அந்த கதைகள் அமைகிறது என்றதால என்னுடைய கதைகள் பெண்கள் சார்ந்து இருக்கலாமோன்ற ஒரு கருத்து இருக்குது எனக்கு. அதே நேரம் உம் அதிகமாக இந்த பிரச்சனைகள் என்று வருகிற பொழுது அதிகமா பாதிக்கப்படுறது பெண்களாக இருக்கிறார்கள் என்றது கூட என்னுடைய ஒரு கருத்து இருக்கு. அதாலதான் நான் என்னுடைய கதைகள்ல அதிகமாக நான் பெண்களுடைய கதைகளை நான் கொண்டு வரேன். அடுத்தது இந்த பெற்றால் தான் பிள்ளையா என்ற சிறுகதைக்குள்ள வந்தா இதுல இருக்கு இந்த சம்பவம் வந்து இது ஒரு உண்மை சம்பவத்தை தழுவிய கதை தான். என்னுடைய சமுதாயத்துல நான் பார்த்த, நான் வளர்ந்த ஒரு சமுதாயத்துல இடம்பெற்ற உண்மையான சம்பவங்களை தான் நான் இதுல கொண்டு வந்திருக்கிறேன். உண்மையான சம்பவங்களை கொண்டு வருகிற பொழுது உண்மையில நாங்கள் அதை ஒரு வாசகர்களுக்கு வந்து அவர்களுடைய அந்த வாசிப்புக்கு ஏற்ற மாதிரி மாத்தோணும் மண்டிக்குள்ள நாங்கள் நிறைய புனைவுகளை கொண்டு வரும்போது அந்த கதையின் கரு சிதைஞ்சிடுமோ என்ற ஒரு பிரச்சனையும் எழுத்தாளர்களுக்கு இருக்கும். நான் அந்த சொல்ல வந்த சம்பவத்தை எழுதினதால தான் அந்த நீங்க சொன்ன மாதிரி சில கருத்துக்கள் நீங்க மாறி மாறி யோசிக்கக்கூடியதாக இருக்குதோன்ற ஒரு விடயம் இருக்குது. இதுல முதலாவதா நான் அந்த குறிப்பு சம்பந்தமான விடயத்தை கொண்டு வந்தது, குறிப்பு பார்த்து திருமணம் செய்யறதுன்றது வந்து எங்களோட சமுதாயத்துல அஹ் இன்றைக்கு இன்றைக்கண்டில காலங்காலமாகவே இருக்கிற ஒரு விஷயம்தான். ஆனா குறிப்பு பார்த்து திருமணம் செய்கிறவர்களுக்கும் சந்தோஷமாக வாழாம அவர்களுக்கும் சிலது பிள்ளைகள் இல்லாமல் அவர்களுடைய குடும்பங்கள்லையும் பிரச்சனை வாரது இருக்குதான். அதே நேரம் குறிப்பு பார்க்காம செய்து இப்படி ஏமாத்தி செய்ததோ அல்லது சார் சொன்ன மாதிரி அந்த குறிப்பை மாத்தி போட்டு செய்தா கூட சந்தோஷமா வாழ்றதும் இருக்குது, அங்க பிரச்சனைகள் வாரதும் இருக்கு. அப்ப எனக்கு என்னுடைய கருத்து என்னன்னு சொன்னா இதுல குறிப்புன்றது அஹ் முக்கியம் இல்லை. ஏனெண்டா குறிப்பு பார்த்து திருமணம் செய்கிறவர்கள் கூட அஹ் பிள்ளைய எடுத்து வளர்க்கறதுக்கு தயங்குற ஒரு சமுதாயம் தான். ஆனா அதுல சில வேளையில வந்து பிள்ளை விவரம் இருக்கா, அது இவைக்கு தாலி பொருத்தம் இருக்கான்னு எல்லாம் பார்த்து செய்யறவைக்கு கூட பிள்ளை இல்லாம போயிருக்குது. ஆனா அவை அவையில் பிள்ளைகளை எடுத்து வளர்க்கறதுக்கு யோசிப்பினாம். அப்படியான ஒரு சமுதாயத்துல வந்து இந்த குறிப்பு பொருந்தாம செய்தவர்கள் இவ்வளவு தூரம் ஒரு முடிவு எடுத்தா எடுத்திருக்கிறார்கள் என்ற ஒரு விஷயத்தை நான் இந்த சமூகத்துக்கு கொண்டு வரணும் என்றதுக்காகத்தான் நான் அந்த விஷயத்தை முன்னுக்கு எடுத்தேன், நான் ஆஹ் சொன்னேன் நான். அதே நேரம் வந்து இடைக்குள்ள கொண்டு வந்த ரெண்டு கதைகள் நீங்க சொன்ன மாதிரி அது பொருத்தமில்லாத கதையை வெட்டி இருக்கலாமோன்றது வந்து நான் என்னுடைய அடுத்த கதைகள்ல இதை நான் சரியாக கொண்டு வரத்துக்கு முயற்சி செய்கிறேன். இதுல நான் ஏன் அந்த ரெண்டு விஷயத்தை கொண்டு வந்தேன் நான் சொன்னா, என்னுடைய அஹ் பாடசாலை காலத்துல நான் பார்த்த ரெண்டு குடும்பங்கள் அவர்களுடைய நிலைமை இப்படி இருந்தது என்றதும் இதுவும் அந்த ரெண்டு குடும்பமுமே உண்மையான சம்பவம் என்றதால அவர்களையும் இதுக்குள்ள கொண்டு வந்தது. இப்படியும் எங்களோட சமுதாயத்துல இருக்கிறார்கள், இருந்திருக்கிறார்கள் என்றதைத்தான் நான் கொண்டு நான். அதே நேரம் எங்களோட சமுதாயத்துல ஒரு பிரச்சனை இருக்கிறது என்னன்னா பிள்ளை இல்லை என்றதை பேசுறது. எனக்கு தெரிஞ்சு வந்த ஒரு குடும்பத்துல அவைக்கு பிள்ளை இல்லை, அதால பிள்ளை இல்லாத மற்றவர்களை அவர்கள் கேட்கறது இல்லை, எதுவுமே கேட்கறது இல்லை. ஆனா அவங்க வீட்டுல ட்ரீட்மெண்ட் செய்து சரியாகி குழந்தை சரியாகின உடனே இன் அவர் ரோட்ல கண்டுட்டு இன்னொரு ஆளை பார்த்து கேட்கிறார், உங்களுக்கு ஏன் உங்களுக்கு பிள்ளைகள் இல்லையா, பிள்ளை குட்டி என்ன மாதிரின்னு கேட்கலாம். எங்களோட சமுதாயம் வந்து இதை நாங்கள் மறைமுகமா வச்சிருக்கிறோம். யாரை எடுத்தாலும் உங்களுக்கு பிள்ளை இல்லையான்றதை கேட்கறதும், அவையில அந்த சமூகத்துல ஒரு வித்தியாசமா பாக்குறதும், அவைய போற இடங்கள்ல ச கொண்டாட்டங்களுக்கோ கோயில் திருவிழாக்களுக்கு போற இடத்துல அவர்களை தூரமா இருந்து விமர்சிக்கிறதுமோ வந்து மறைமுகமா இருந்து கொண்டேதான் இருக்குது. அவர்கள் இந்த திருவிழாக்களுக்கு போறதை எல்லாம் குறைச்சதும் வந்து அந்த விடயத்தையும் சொல்லி அவர் தங்களோட சொந்த ஊரை விட்டு வெளியில வாரார்கள். ஒரு குழந்தை இல்லை என்றது எவ்வளவோ வேதனையோ அதை தாண்டி அவர்கள் பிறந்து வளர்ந்த ஊர் சொந்த பந்தம் எல்லாத்தையும் விட்டு இன்னொரு இடத்துல வந்துதான் அந்த குழந்தையை எடுத்து வளர்க்க வேண்டிய ஒரு அஹ் சூழ்நிலைக்கு உள்ளாகிறார்கள். இது எங்களோட நாட்டுல இப்படியான ஒரு சம்பவம் நடக்குது என்றதை வழியில கொண்டு வரணும்ன்றதுக்காண்டி அந்த கதையில நான் எழுதியிருக்கிறேன். அடுத்தது கடைசியாக நீங்க சொன்ன மாதிரி அந்த அஹ் கொஞ்சம் எழுதி கொண்டு போகல அது ஏனோ தெரியல எழுத்தாளர்கள் அப்படி ஒரு நாங்க இந்த சமூகத்துக்கு என்னத்தை சொல்ல வாரம்ன்ட்டு சில பிரச்சாரங்களை செய்யற மாதிரி எழுதிடுவோம். ஆனா ஆஹ் நீங்க சொன்னதை நான் ஏற்றுக்கொள்றேன். அது தொடர்பாக நான் அடுத்த சிறுகதைகள்ல யோசிக்கிறேன். அஹ் கடைசியில நான் அந்த சம்பவத்தை ஏன் சொன்னேன், நான் அந்த சிறுமியின் சம்பவத்தை ஏன் கொண்டு வந்தேன் நான்டா, நாங்கள் ஒரே பார்வையில மட்டும் பார்ப்போம். இந்த சிறுகதையை வாசிக்கிறார்கள் யோசிப்பினோம், அஹ் பிள்ளை இல்லைண்டா நாங்க பிள்ளை ஒன்று எடுத்து வளர்க்கலாம், ஆஹ் அப்படி அப்படியான ஒரு பார்வை தான் இந்த கதையில ஆரம்பத்திலேருந்து வரப்போகுது. ஆனா நான் இறுதியில ஏன் கொடுத்திருக்கிறேன்டா, இந்த பிள்ளை இல்லாதவர்கள் எடுத்து வளர்க்கிற பிள்ளைகளின் ஆஹ் அந்த பிள்ளைகள் எப்படி வெறியினம், அது தொடர்பான பின்னணி என்ன என்றதை தான் நான் மேலோட்டமா தொட்டிருக்கிறேன். ஏனென்றா அது இன்னும் பேசப்பட வேண்டும். இது வந்து இதுலயே வந்து அதை நான் இன்னும் பெருசாக சொல்லலாது. ஏனென்றா அதை இன்னொரு சிறுகதையாகவோ இன்னொரு நாவலாகவோ கொண்டு வர வேண்டிய அளவுக்கு எங்களோட சமூகத்தில் அந்த பிரச்சனைகள் இருக்குது. ஆஹ் அந்த அந்த குழந்தைகள் வந்து எப்படி அனாதைகள் ஆக்கப்படுகிறார்கள், அந்த சிறுமியின் எதிர்காலம் என்ன, அந்த சிறுமியின் தாய் என்னத்துக்காக வெளிநாட்டுக்கு போனவா, ஆஹ் அவ வந்து இனி இந்த பிள்ளைய தேட போறாவா இல்லையா, இது தொடர்பாக பின்னணியில பெரிய ஒரு கதை இருக்குது. அப்ப இது நாங்கள் இன்னும் சமூகத்துக்கு இன்னும் நிறைய எழுத்துக்களால கொண்டு வர வேண்டி இருக்கும் என்றதால நான் இதுல முக்கியமான ஒரு கரு, பிள்ளை இல்லாதவர்கள் பெற்றால்தான் அவர்களுக்கு பிள்ளையா எடுத்தும் வளர்க்கலாம் என்ற கருவை வச்சு நான் இந்த கதையை கொடுத்திருக்கிறேன். ஆனா கடைசியில தொட்டு காட்டினது எங்கட சமுதாயத்தின் அவலத்தை. அது தொடர்பாக இன்னும் நிறைய எழுத வேணும். அஹ் அது தொடர்பாக அஹ் தொடர்ந்தும் நான் என்னுடைய எழுத்துக்கள்ல பார்க்கலாம். அஹ் நீங்க சொன்ன மாதிரி அதுல அஹ் நான் ஒருவேளை என்ன நடந்திருக்கும் என்ற ஒரு ஒரு ஆள் சொல்லியிருந்தீங்களா அங்க அந்த பிள்ளைக்கு என்ன நடந்திருக்கும், அவ அவ பற்றி சொல்லியிருக்கலாம் என்றது வந்து நான் நினைக்கிறேன். அஹ் அப்படி ஒரு ஏக்கம், அப்படி என்ன நடந்திருக்கும் என்று யோசிக்கிறது இந்த சிறுகதைக்கான ஒரு வெற்றி. ஏனென்றா ஆஹ் வாசகர்கள் அப்படி யோசிக்க வைக்கணும். அவையில் அப்படி இப்ப கடைசி இதுக்கு என்ன முடிவா இருந்திருக்கும் என்று யோசிச்சா நாங்கள் தொடர்ந்து எழுதக்கூடிய மாதிரி இருக்கும் என்றது என்னுடைய கருத்து. ஆஹ் அப்ப நான் தொடர்ந்து அது தொடர்பாக இன்னும் எழுத இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் சொன்ன விமர்சனங்களை நான் மீண்டும் சொல்லிக்கொள்றேன், விமர்சனங்களை நான் ஏற்றுக்கொள்றேன். ஆஹ் அவை தொடர்பாக என்னுடைய எழுத்துக்களில தொடர்ந்து நான் ஆஹ் பார்க்கிறேன். ஆஹ் என்னுடைய கதையை நீங்க விமர்சனத்துக்கு எடுத்துக்கொண்டதும் ஆஹ் இது தொடர்பாக உங்களுடைய நேரத்தை செலவழிச்சு எனக்கு உங்களோட கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கும் எல்லாருக்கும் நன்றி. அதே நேரம் இந்த சிறுகதை மஞ்சரி குழாமினருக்கு என்னுடைய மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஆசிரியர் தயாளன் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.